அப்புறம் நீ பேசுவ.
என்னடா கொடுங்க.
இயரிங்ஸா என்னென்னமோ பார்க்கணும். ஆ ஜவுரி ஜவுரி.
இது என்னது?
இதான் நான் சொன்ன ஸ்டோரு.
இத பார்த்தா அப்படி தோணவே இல்ல.
ஏய், வெளி தோற்றத்தை பார்த்து தப்பா எடை போடாத. உள்ள வா, அதுக்கப்புறம் நீ பேசுவ.
என்னடா அவ்வளோ நம்பிக்கையா சொல்ற?
ஏன்னா என் ஃப்ரெண்ட்ஸுங்களை நம்புறேன், அவனுங்கெல்லாம் கரெக்டா சொல்றானுங்க.
நவமித்ரா, அவன் தான் சொல்றான்ல, உள்ள போய் பாப்போம் வா. சரிங்க அண்ணி, நீங்க சொல்றீங்களேன்னு வாரேன். ம். அடடடடடடா, நிஜமாவே சூப்பரான கடை தான்.
<laughs> இப்ப தெரியுதா?
ஆமாண்டா ஆமாண்டா, நீ ஒருத்து தான்.
அண்ணே, இன்னைக்கு நம்ம செத்துட்டோம். இவங்க ரெண்டு பேரும் நம்ம மூணு பேரையும் குழி தோண்டி புதைச்சாலும் புதைச்சிடுவாங்க இங்கேயே. நீ வேணா பாருண்ணே, எவ்வளோ லேட் ஆக்க போறாங்கன்னு.
கவலைப்படாத விதோன், உனக்காகவே சீக்கிரமா வர பாக்குறோம். ம்?
ரொம்ப சந்தோஷம் அண்ணி.
சரி சரி, ஏதோ இயரிங்ஸா என்னென்னமோ பார்க்கணும்னு சொன்னீங்களே, போங்க.
ஆமா ஆமா, இயரிங்ஸ் பார்த்துட்டு அப்புறம் பொம்மைங்கெல்லாம் பார்க்க போகணும். ஆமாண்டா, கரெக்டா சொன்னேன். ஃபர்ஸ்ட் இயரிங்ஸ பார்க்கலாம் வாங்க. ஓகே அண்ணி.
அண்ணே, பழைய ஈயம் பித்தளைக்கு பேரிச்சம்பழம் அப்படின்ற மாதிரி கம்பல்லாம் விற்கும்ல, அது மாதிரி கம்பளம் எடுத்து போடுங்கண்ணே. எப்படின்னா இருக்கிறதுலே ஓல்டு மாடலா இருக்கணும்.
எதை?
நீங்க எடுத்து போடுங்கண்ணே.
அப்படிதான் வேணுமா?
இல்ல இல்ல, அவன் சும்மா சொல்லிட்டு இருக்கான். நல்லா ட்ரெண்டியாவே எடுத்து போடுங்க. ஆமாண்ணே, கலெக்ஷன் எல்லாமே எடுத்து கொடுங்க. இன்னைக்கு உங்க கடைக்கு எவ்வளவு சேல்ஸ் ஆக போகுதுன்னு மாத்திரம் பாருங்க. டேய்.
ஐயோ, இவகிட்டயா வந்து நின்னோம். அவ்வளவுதான், இந்த கடையை எழுதி வாங்கினாலும் வாங்குவா இவ.
என்ன காட்டிலும் மோசமான ஆளாடா நீங்க. ஆமா அண்ணி, ரொம்ப பயங்கரமான ஆளு. இந்த ஜுவல்ஸ் ஐட்டம்ஸ்லாம் அப்படிதான், அப்படியே எடுத்து அப்படியே எடுத்து மேல ஃபுல்லாக போட்டுக்கலாம்னு தோணும். ஒரு 10 பொட்டு பாக்கெட் வாங்கிடுவேன் ஆசைப்பட்டு. வாங்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், வாங்கிட்டு வந்த அன்னைக்கே அது முகம் ஃபுல்லாக ஒட்டி பார்த்து அழகு பார்த்துக்கணும் அப்படி தோணும் அண்ணி. அப்புறம் ஏன் அண்ணி போட்டே வைக்க மாட்டேங்கிற? அது ஒரு இமேஜ் ஆட் பண்ணணும், போர் அண்ணி. ம், அது சரி.
பாத்தீங்களா எவ்வளவு பெரிய சோம்பேறின்னு?
இலை நான் இல்ல, உன் அட்மின்.
ஓ அப்படி.
ஆமா.
ஐயோ சரி சரி, பேசி பேசியே டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. பெட்டன்னு எடுத்துட்டு வாங்க.
அண்ணே, கலெக்ஷன் எல்லாம் கொடுங்க.
ஆ, இதோ தாரேம்மா.
வாவ், சூப்பரா இருக்கு. ஆ, கொடுங்க.
ஐயோ அண்ணி, என்கிட்ட இருக்கிற கலெக்ஷனும் சூப்பரா இருக்கு, உங்ககிட்ட இருக்கிற கலெக்ஷனும் சூப்பரா இருக்கு அண்ணி. ஆமாண்டா.
மச்சான், நம்ம நடைய கட்டுறது நல்லதுன்னு நினைக்கிறேன். எனக்கும் அப்படிதான் மாமா தோணுது.
அடடடடடா, இது என்னது இது? எவ்வளோ சூப்பரா இருக்கு. ஏன் அண்ணி, எல்லாம் எனக்காகவே செஞ்ச மாதிரி ஃபீல் ஆகுது. உங்களுக்கும் அப்படிதானே ஃபீல் ஆகுது? ஆமாண்டா, ரொம்ப அழகா இருக்கு. அதேதான் அண்ணி.
என்ன என்னடி ஜவுரி முடி விற்கிற மாதிரி ஆக்கிட்ட? மச்சான், எங்கேயும் அதே நிலைமை தான்.
கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் அமைதியா இருங்க. கம்மல் எல்லாம் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும்ல.
அது சரி. ஆ, ஜவுரி முடி ஜவுரி முடியே.
மாமா, ஜவுரி முடி விற்கிறதுக்கான 10 பொருத்தமும் பக்காவா இருக்கு.
மச்சான், நீயுமாடா?
சும்மா சொல்லக்கூடாது, எல்லா கலெக்ஷனும் சூப்பரா தான் இருக்கு. நம்ம ஏரியாவோட நல்லா இருக்குல்ல இங்க எல்லாம்.
எனக்கும் அப்படிதான் தோணுது விதுன்.
ஏன்டா மச்சான், நீ எந்த காலத்துல இந்த மாதிரிலாம் பண்ணிருக்க? ஜுவல்ஸ் கடைக்கெல்லாம் போயிருக்கியா நீ?
ஆ, கொஞ்சம் கொஞ்சம். சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்குண்ணா, எடுத்து போட்டுக்கோ. சூப்பரா இருக்காமே, சூப்பரா இருக்கு.
அவ்வளோதானே, இந்தா போடுறேன்.
விதுன் இரு, அக்கா கொடுக்குறேன், அதை போட்டுக்கோ, அது சூப்பரா இருக்கும்.
இந்த ஒரு விஷயத்துலயாவது நல்லது பண்ணு, அக்கான்னு மாத்திரம் சொல்லாத.
ஜெரம மாடு இரு.
டேய், நிஜமாவே போட போறியா?
ஆமாண்ணே, இவங்களுக்கெல்லாம் காமிக்க போறேன், பொண்ணுங்களோட பையனுங்க நாங்க தான் அழகுன்னு.
ம், ரொம்ப நல்ல விஷயம். இங்க பாரு, ரொம்ப ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காத சொல்லிட்டேன்.
ஓகேண்ணே.
விதுன் அடி போலி.
அப்பா, எங்க அக்கா மொத தடவையா உண்மையை சொல்லியிருக்கா. அண்ணி, நீங்க பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. என்ன பாருங்க அண்ணி.
டேய் மச்சான், என்னடா பண்ணி வச்சிருக்க?
சூப்பரா இருக்கு மாமா எனக்கு இது.
விதுன் என்னது இது? போதும் கலத்தி வை.
அடி பொலியா இருக்குல்ல எனக்கு இது.
ம் ஆமா.
டேய் போதும்டா, நல்லாவே இல்ல, கேவலமா இருக்கு, கலத்தி வை.
உங்களுக்கெல்லாம் பொறாம, நான் அழகா இருந்துடுவேன்னு.
விதுன் போதும் கலத்தி வை.
அண்ணி நீங்களுமா? ச்சே, இந்த விஷயத்துல எங்க அக்காவை மாத்திரம்தான் நான் நம்புறேனே. எங்க அக்கா எல்லா விஷயத்துலயும் போய் சொல்லுவா, ஆனா இந்த விஷயத்துல மாத்திரம் உண்மையை சொல்லியிருக்கா.
பிராந்த.
டேய் மச்சான், சத்தியமா சிரிப்பு வருதுடா.
அடடே, ஏ அக்கா நாயே, உன் கையில இருக்க கலெக்ஷன் பாரு, செம்மையா இருக்கு. அதுல ஒன்னு எடுத்து குடிங்க.
இந்தா தாரேன், இரு.
நவமித்ரா, சமயம் இல்ல.
அண்ணே இருண்ணே.
கடவுளே, என்னமோ பண்ணிட்டு போங்க. சொல்ல சொல்ல கேட்கறது இல்ல. இன்னும் கொஞ்ச நேரத்துல மாமையும் அத்தையும் போன் விழிப்பாங்க. லேட் ஆச்சுன்னு வச்சுக்கோ.
அதெல்லாம் லேட் ஆகாது, சும்மா இருனே. எப்படி இருக்கு?
சூப்பர்.
அப்பா, எங்க அக்கா இந்த ஒரு விஷயத்துல உண்மையை சொல்ல சொல்ல எனக்கு என்ன சந்தோஷம்.
மச்சான், டேய் அவ உன்னை கலாய்க்கிறாடா.
சும்மா இருங்க மாமா, நீங்களும் இருந்து ஓட்டாதீங்க. எனக்கு தெரியும் சூப்பரா இருக்கேன்னு. எப்படி அண்ணி, சூப்பரா இருக்கேனா?
சூப்பர்.
அதான் தெரியுமே. அண்ணே நீ சொல்லு.
விதுன் போதும். ஓகே, நான் சொன்ன மாதிரியே தான் இவங்க காதுக்கு ஆபரேஷன் பண்ணவே இல்லை.
அப்போனா அந்த டாக்டர் சொன்னதெல்லாம்?
I don't know. எதனாலும் அந்த டாக்டர் கிட்ட பேசி பாருங்க. அண்ட் இதே மாதிரியே வேற ஒரு பேஷண்ட்டை கூட ஏமாத்தி இருந்தாங்கன்னா அவங்க ஜெயிலுக்கு தான் போவாங்க. நாங்க எல்லாமே நோட் பண்ணிட்டோம், அதை அவங்கள நாங்க பாத்துக்கிறோம்.
இல்ல டாக்டர், நான் ஃபர்ஸ்ட் பேசிக்கிறேன் அவங்க கிட்ட.
நீங்க என்ன பேச போறீங்க?
அவங்க எனக்கு ரொம்பவே தெரிஞ்ச டாக்டர். ஸோ அதனால நீங்க ஃபர்ஸ்ட் தலையிட வேண்டாமே.
நியூஸ் எங்க காதுக்கு வந்திருக்கு சார். அப்படியெல்லாம் சட்டுன்னு விட்டுற முடியாது. பேஷண்ட் ஆபரேஷன் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா டாக்டர் ஆபரேஷன் பண்ணலன்னு ரிப்போர்ட்ல போட்டிருக்காங்க. இதை எப்படி எங்களால சும்மா விட முடியும்?
ஓகே சார், கரெக்டு தான். ஆனால் ஒரே ஒரு வாட்டி ப்ளீஸ், இந்த ஒரே ஒரு வாட்டி சான்ஸ் கொடுங்களேன். நான் என்ன ஏதுன்ட்டு பேசிட்டு பிறகு நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் எந்த முடிவு வேணாலும் எடுத்துக்கலாம்.
யா ஓகே, சரி ஓகே, அதை விடுங்க. இப்போ இவங்கள பாருங்க. இவங்களுக்கு ஆபரேஷன் எப்போ பண்ணலாம்?
அந்த டாக்டர் தான் கைவிட்டுட்டாங்க. நீங்களாவது உண்மையாக இருப்பீங்களா?
அதெல்லாம் இருப்போம் சார். நீங்க சொல்லுங்க எப்போ ஆபரேஷன்? நீங்க வேற காலேஜ் படிச்சிட்டு இருக்கீங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்க ஷெட்யூல் போட்டுட்டு இங்க வந்து ஆபரேஷனுக்கு ரெடி ஆக முடியும்.
ஆமாம் சார். இப்போ ஒரு 2-3 நாள் கொஞ்சம் தள்ளி வைக்க முடியுமா? Because வேண்டப்பட்டவங்க கொஞ்சம் வெளியே போயிருக்காங்க. அவங்க வந்ததுக்கு பிறகுதான் ஆப்ரேஷனை தொடங்கணும்னு இருக்கேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி பண்ணப்போவே பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டோம். அதான்.
யா உங்க ஷெட்யூல் மாதிரியே எதுனாலும் பண்ணிக்கலாம். தென் February 20 அப்போலாம் நான் ரொம்ப பிஸி ஆயிடுவேன். அதுக்குள்ளேயே எதுனாலும் சொல்லிடுங்க.
ஏன் அவ்வளோ தூரம்லாம் போகாது சார். அதுக்கு முன்னாடி இன்னும் 2-3 டேஸ் தான் ஆகும் மிஞ்சி போனா.
ஆ ஓகே. தென் உங்களுக்கான டேப்லெட்ஸ் எல்லாம் எழுதி கொடுக்குறேன், போடணும் கரெக்டாக. தென் ட்ராப்ஸும் கொடுக்குறேன், வேலை வேலைக்கு கரெக்டாக போடணும். நான் டைமிங் கூட எல்லாம் எழுதி தருவேன்.
Okay doctor.
ம்.
ஏங்க,
என்னம்மா?
இந்த டாக்டர் என்ன ஆபரேஷனே பண்ணலன்னு சொல்றாங்க?
அதாம்மா எனக்கே புரியல.
ஆனா எனக்குமே ஒரு டவுட் இருந்துச்சு தெரியுமா?
என்ன?
எனக்கும் காது ஆபரேஷன் பண்ணாங்கன்னு ஒரு தோணலே இல்லாம இருந்துச்சு.
ஆப்ரேஷன் பண்ணாங்கன்னே தோணலையா?
ஆமா, ஏன்னா காது சுத்தமா வேதனையும் இல்ல ஒன்றும் இல்ல, கட்டு மாத்திரம் போட்டு வச்சிருந்தா எனக்கு அப்படி தோணுச்சு.
என்ன இப்ப சொல்ற?
ஆமா, நான் தான் அன்னைக்கு சொன்னேன் இல்லையா, நீங்க கூட டாக்டர்கிட்ட பேசினப்போ அது இப்படிதான் நார்மல் அப்படியெல்லாம் சொன்னாங்கன்னு சொன்னீங்க. சில பேருக்கு காது வேதனைக்கும், சில பேருக்கு வேதனை இருக்காது அப்படி சொன்னாங்கன்னு கூட சொன்னீங்க.
ம், சூப்பர்.
அப்போ ஆபரேஷன் பண்ணாமலா தான் இருந்திருப்பாங்க. நீங்க அந்த டாக்டர் கிட்ட ஒரு வாட்டி பேசி பாருங்களேன்.
ம், நானும் யோசிச்சுட்டு தான் இருக்கேன். முடிஞ்ச அளவு இன்னைக்கே நான் பேசிடுவேன். அவர் ஏன் அப்படி பண்ணாருன்னு தெரியல. உனக்கு ஒன்று தெரியுமா? இதுக்கான அமௌண்ட் கூட அவர் வாங்கவே இல்லை. அமௌண்ட்டும் வாங்கல, ஆப்ரேஷன் பண்ணன்ட்டு காதுல கட்டும் போட்டுட்டாங்க. ஆனா நிஜமாலே ஆப்ரேஷனே பண்ணல. இதுக்கெல்லாம் என்ன ரீசன்?
ஆ?
ம் ம் நம்ம வெளியே போயிட்டு பேசலாம்.
ம்.
ஓகே. நர்ஸ், இதை எடுத்துட்டு போய் வச்சிருங்க.
Okay sir.
சரி, ப்ரிஸ்கிரிப்ஷனை நர்ஸ் கிட்ட கொடுக்குறேன். எல்லாம் பார்த்து கரெக்டாக நான் சொன்ன மாதிரி யூஸ் பண்ணணும்.
ஆ, okay doctor.
சரி.
போயிட்டு வரோம் டாக்டர்.
யா.
எனக்கு ஒண்ணுமே புரியலம்மா. அந்த டாக்டர் என்னடான்னா ஆபரேஷன் எல்லாம் முடிஞ்சிடுச்சுன்னு சொன்னாரு. இந்த டாக்டர் என்னடான்னா ஆபரேஷனே பண்ணலன்னு சொல்றாங்க. ஒண்ணுமே புரியல.
ஆனா எனக்கு காது வேதனையே இல்லாம இருந்துச்சே.
அதான், அதை யோசிக்கும் போது ரொம்ப குழம்புது. ஒருவேளை இந்த டாக்டர் சொல்றதுதான் சரியா இருக்குமோ?
ம், இருக்கலாம்.
ச்சே, பாத்தியா, நம்ம படிக்கலன்னா இப்படிதான் ஏமாத்தி விட்டுருவாங்க.
ஆனா அதுக்கு தான் எதுவும் பைசா வாங்கலன்னு சொன்னீங்கல்ல?
பைசா வாங்கலதாம்மா, அதுக்காக ஏமாத்த கூடாதுல்ல.
ஆ?
நம்ம ஏமாந்துருக்கோம்.
ம், நீங்க அந்த டாக்டரை போய் பேசுவேன்னு சொன்னீங்கல்ல?
இன்னைக்கு போகணும். கண்டிப்பா அந்த டாக்டர் கிட்ட போயிட்டு ஏன் பண்ணாத ஆபரேஷனை பண்ணேன்னு சொன்னீங்கன்ட்டு கேட்கணும்.